கிராம தெய்வங்களில் நாம் இன்னைக்கு இந்த அம்மனை பற்றி நாம் சொல்ல போகிறோம். இந்த அம்மனுடைய பேர் சொன்னால் தெரியாதவங்களே இருக்க முடியாது. உலக புகழ் பெற்ற அம்மனாக இன்றைக்கு இந்த கிராம தெய்வ அம்மன் இருக்காங்க. அவங்க தான் பண்ணாரி அம்மன். சகோதரர்களே, மன்னார்காடு அப்படிங்கிற கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலிருந்து திம்மம் மலை பகுதி தாண்டி மைசூருக்கு விளைபொருட்களை எடுத்துகிட்டு போவாங்க. எல்லா வித விதமான விளைபொருட்கள், அதில் இருக்கக்கூடிய காய்கறியிலிருந்து மளிகை பொருட்கள்லேருந்து எல்லா உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் விற்பனைக்காக போகக்கூடிய ஒரு காலகட்டம். வண்டி கட்டி கொண்டு போவாங்க. அப்படி வண்டி கட்டி கொண்டு போகும்போது வழக்கமாக அந்த ஊரினுடைய தலைவர் சேர்ந்து போவார். அன்னைக்கு அவருக்கு ஏதோ ஒரு சிக்கல் வருது, அதனால் அவர் போக முடியல. போக முடியாதனுடைய காரணமாக வழக்கமாக எந்த பயணம் செய்தாலும் ஆரம்பத்தில் இறைவனை வணங்கி போகிறதுங்கிறது நம்முடைய பழக்கம் இருக்கு. அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க, அந்த மன்னார்காடுல அந்த அம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க, நீ எனக்கு வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்து செய்த பிரார்த்தனையின் காரணமா அந்த அம்பா, நான் வரேன், என்னுடைய ஒளி ரூபத்துல நான் வரேன், நீங்க என்னை பின்தொடர்ந்தே நீங்க வர முடியும் அப்படி சொல்லிட்டு சொல்லி அவங்க வந்து வழிகாட்டி கொண்டே வராங்க. தோரணப்பள்ளம்ங்கிற இடத்துல ஒரு ஆறு வந்து அழகான ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்தோடனே அந்த அந்த காட்சியை பார்த்த உடனே அம்பாள், நாம் இங்கேயே குழு குடிகொண்டிருக்க வேண்டும், இந்த இயற்கையான காட்சி, அருமையான சூழல், சந்தன மரத்தினுடைய வாசம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு இந்த இடத்துல குடிகொள்ள வேண்டும் என்று அம்பாள் தீர்மானித்து விடுகிறாள். அவ அங்கேயே உட்காந்துக்கிறா. இவங்க வந்து நான் இங்கேயே இருக்க, நீங்க உங்களுடைய வியாபாரத்தை எல்லாம் செய்து விட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல ஓய்வெடுக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஊர் தலைவனும் வந்துடுறாரு. ஊர் தலைவனும் வர்றாரு, உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிவிடுறாங்க. இதே மாதிரியான ஒரு காலகட்டத்தில் அந்த கிராம பகுதியில் வாழ்ந்த ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் பேர் செல்லான்னு பேர். அவங்க அம்மா, அவங்க மனைவியுடைய பேர் தெய்வானைன்னு சொல்லிட்டு. இவங்க மாடு கட்டி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மாட்டு பண்ணை, ஒரு மாட்டு பண்ணையில முதலாளிகிட்ட வேலை செய்கிறாங்க. இரவு நேரத்தில் இந்த மாடுகள்லாம் அங்கே இங்கே சில மாடெல்லாம் போகுது. இது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி மறுநாள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் பார்க்கும்போது ஒரு பசு, காராம்பசு, காராம்பசுன்னு சொல்லக்கூடியது ஒரு தெய்வத்தன்மையினுடைய பசு. நீங்கள் போய் பார்க்கலாம், நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா கூட தெரியும். அந்த காராம்பசுவில் போய் ஒரு இடத்துக்கு போய் நிற்குது. அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு. வேப்ப மரத்துக்கு அடியில் போய் பசுமாடு நின்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பால் சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே தன்னைத்தானே அந்த பால் கறவை, அது பால் மடியிலிருந்து பால் போய்கிட்டு இருக்கு. அது என்னன்னு ஊர்க்காரங்களெல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் ஊர்க்காரங்களெல்லாம் வந்து பார்த்து பார்க்குறம்போது அந்த இடத்துல ஒரு லிங்கமும் ஒரு சுயம்பு மேனியான ஒரு இதுவும் கிடைக்குது. அப்போ அந்த நேரத்தில் ஒருத்தர் பேரில் ஒரு அருள்வாக்கு வந்து, நான் வந்து மன்னார்காடுலேருந்து வந்த தேவி, நான் இங்கே குடிகொண்டிருக்கின்றேன், இந்த இடத்துல எனக்கு ஆலயத்தை அமைக்க வேண்டும் சொல்லிட்டு பிற்காலத்தில் இந்த தேவியினுடைய காட்சி கிடைத்தது. இது எல்லாமே பதினேழாவது நூற்றாண்டில், கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சம்பவங்கள்லாம் நடக்க அந்த இடத்துல தோன்றிய ஆலயம்தான் பண்ணாரி அம்மன் ஆலயம். இதில் இன்னும் பல கதை, பல சம்பவங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு சமயத்தில் இதே வழிப்போ இந்த வியாபாரத்துக்காக போனவங்க மழை பெய்யக்கூடிய சமயத்துல திருடர்கள் சூழ்ந்து கொண்டு அவங்களையெல்லாம் ஒட்டு மொத்தமா அத்தனை பேரையும் படுகொலை பண்ணிடுறாங்க. ஒரு அம்மாவும் அதுல போற அந்த பையன், குட்டி பையன், அவங்க அம்மாவை கொன்னுடுறாங்க. அந்த அம்மா அழுதுட்டு இருக்கவ இந்த பையனை தூக்கிட்டு போயிடுறாங்க. தன்னுடைய தேவதைகளுக்கு அந்த திருடர்கள் கொடுக்கணும். அந்த தேவதைக்கு பேர் காட்டேரி அப்படின்னு ஒரு தேவதை. அந்த துஷ்டசக்தி காட்டேரி, அந்த காட்டேரிக்கு இதை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படி சொல்லிட்டு இவங்க வந்து அந்த பையனையும் கொண்டு போயிடுறாங்க. அப்படி கொண்டு போன சமயத்துல அந்த பையனை தொடர்ந்து அவனுடைய தாத்தா, அதாவது வியாபாரத்துக்கு வழக்கமா இந்த பையன் தான், இந்த தாத்தா தான் போவார். ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நேரத்துல போக முடியாதனால மகள் வந்து இந்த வியாபாரத்தை செய்யலைன்னா நமக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது போயிடும், உணவுக்கே வழி இல்லாத போயிடும், அதனால நான் வியாபாரம் நான் போறேன்னு சொல்லிட்டு பையனை அழைச்சிட்டு போகும்போது இந்த பையனை அம்மாவை கொண்டுட்டு பையனை கூட்டிட்டு போய் பலி கொடுக்கறதுக்கு தயாராகும். அந்த பையன் பேர் மணிக்குட்டின்னு பேர். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த பையனையும் பலி கொடுக்க போகக்கூடிய ஒரு சமயத்துல திடீரென்று அந்த பலி குண்டத்துல நெருப்புல கொண்டு போய் போடக்கூடிய சமயத்துல மழை பெய்து அந்த நெருப்பு குண்டத்துல அழித்து விடுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த காட்டேரி போன்ற துஷ்ட சக்தியையும் அந்த திருடர் கூட்டத்தையும் அழிக்கிறது இந்த அம்மா என்று ஒரு வரலாறு விஷயம் வருகிறது. இப்படியாக அந்த மக்களை காப்பாற்றிய பாருங்க, மன்னார்காடு கேரளா, இவங்க போனது மைசூர் உடையார் கிருஷ்ணராஜ உடையாருடைய காலகட்டத்தில் இருந்தது. இங்கே இருக்கு இருந்தது இன்றைய தமிழக பகுதி. அப்படி எல்லா எல்லை பகுதியாக இருக்கிறதுனால அத்தனை மக்களும் பண்ணாரியை தங்களுடைய இஷ்ட தெய்வமாக, தங்களுடைய காவல் தெய்வமாக, எங்கள் தன்னுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு தெய்வமாக அவளை இன்னைக்கு வழிபட்டு கொண்டிருக்காங்க. அதே போலதான் அந்த மிகப்பெரிய விழா அப்படி சொல்லி சொன்னா அவங்க ஆரம்பிப்பாங்க, பூச்சாட்டுவாங்க. பூச்சாற்றி விட்டு பத்து நாட்கள் அக்னி கம்பம் வச்சு அதுக்கப்புறம் ஒரு பெரிய கரும்பு வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. கரும்பு வெட்டுறதுன்னா கரும்பு வெட்டுறது இல்லை, மரத்தை வெட்டி கொண்டு வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய குண்டம் போடுவாங்க. குண்டம்னா குழி இறங்குறதுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க, குண்டம் இறங்குறதுன்னு சொல்லுவாங்க, தீமிதின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பிரம்மாண்டமான க மரக்கட்டைகளை எல்லாம் வச்சு அதை எரிய விட்டு அதன் பிறகு அந்த அந்த குண்டத்துக்குள்ள பல பொருட்கள் போடுவாங்க. மிளகா உட்பட, உப்பு உட்பட, அரிசி உட்பட, நெல் உட்பட, தனியா, இது மாதிரி பல விதமான பொருட்களை எல்லாம் போட்டு அந்த குண்டத்தில் எரிய வச்சு அதன் பிறகு தினசரி அந்த பூச்சாட்டினதுலேருந்து இந்த குண்டம் வரைக்கும் பல நாட்கள் அம்மனுக்கு விசேஷமான பலவிதமான வழிபாடுகள் இருக்கும். குறிப்பாக மலைவாழ் மக்கள் அவர்களுடைய அந்த வாத்தியங்கள் எல்லாம் கர்நாடகா பே க கன்னடா பேசக்கூடியவங்க, தமிழ் பேசக்கூடியவங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய மலையாளம் பேசக்கூடியவங்க, இப்படி எல்லா மக்களும் அவங்களுடைய பாரம்பரியமான வாத்திய இசைகளோட வந்து குறிப்பாக மலைவாழ் மக்கள் வந்து அங்கே ஒரு பெரிய வழிபாடானது ஒரு பத்து நாளைக்கு மேலே நடக்கும். இறுதியாக அந்த பூசாரி அந்த அன்னைக்கு குண்டம் இறங்குவார். குண்டம் இறங்கி அதில் பிறகு எல்லா மக்களும் குண்டம் இறங்குவாங்க. அது மட்டும் இல்லை, கால்நடைகள் கூட, ஆடு மாடுகளையும் கூட அந்த குண்டத்தில் வழி கொண்டு போய் செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம பார்க்க முடியும். சர்வ சக்தி வாய்ந்த அம்மன். அதாவது எந்த விதமான குறைகளா இருந்தாலும் அதை வந்து பக்தர்களுக்காக நிறைவேற்றி தருகின்ற அம்மன்னு சொன்னா பண்ணாரி அம்மன் தான். ஒரு துவைக்கின்ற சலவை தொழிலாளி அவனுடைய மனைவிக்கு வந்து பொதுவாக இந்த கொங்கு மண்டல பகுதியிலெல்லாம் அம்பாளுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னா மாவிளக்கு மாவு செய்து கொடுப்பாங்க, பச்சை மாவுன்னு சொல்லிட்டு. அதை செய்யறதுக்கு கூட வசதி இல்லாதனால புளியங்கொட்டையை அரைச்சு அதை மாவு பண்ணி கொண்டு போவாங்க. அதனால இவளுடைய புளியங்கொட்டை மாவு எடுத்துக்கிறதுக்காக வடக்கு நோக்கி இருந்த அம்பாள் தெற்கு பக்கமாக திரும்பி அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டது அப்படி சொல்லிட்டு ஒரு வரலாறு. ஆக மக்களினுடைய மனதை, பக்தர்களுடைய மனதை புரிந்து கொண்டு எல்லா விதமான அருளையும் கொடுப்பவள் பண்ணாரி அம்மன் தாய். இந்த பண்ணாரி கிராம தேவதை. அந்த காலத்துல கிராமங்கிறது ஒரு சிறிய பகுதி, பெரிய காடெல்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு காடுகள் மாறி மக்கள் பெரிய அளவுல போறாங்க. கிராம தேவதை தான். ஆனா அந்த கிராம தேவதை நம் அனைவரின் மனதில் குடிகொண்டிருக்கக்கூடிய இஷ்ட தேவதையாக இருக்கிறது. பண்ணாரி அம்மனுடைய புகழை போற்றுவோம். கட்டாயமா ஒரு தடவையாவது நம்ம கோயிலுக்கு போகணும். சத்தியமங்கலம்ங்கிற பகுதியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஈரோடு மாவட்டத்திலேருந்து போக முடியும், பல வகையில போக முடியும். இன்னைக்கு எல்லாமே கூகுள் லொக்கேஷன் எல்லாம் இருக்குனால சுலபமாக நம்மளால கோவிலை கண்டுபிடிக்க முடியும். ஒரு அற்புதமான அதிர்வுகளை, ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய கோவில் அவசியம் போயிட்டு வரும். வணக்கம்.